Tube Tamil நேயர்களுக்கு வணக்கம். யாழில் வளர்ப்பு நாயுடன் இரவில் தூங்கும் மாணவியை தாக்கிய தந்தை, அதிர்ச்சியில் மகள் எடுத்த விபரீத முடிவு. யாழ்ப்பாணத்தில் உள்ள பகுதி ஒன்றில் தன்னுடைய வளர்ப்பு நாயுடன் இரவில் தூங்கும் பழக்கத்தினை கொண்ட பல்கலைக்கழக மாணவி ஒருவரை அவருடைய தந்தை கடுமையாக தாக்கியுள்ளமை தொடர்பாக செய்தி ஒன்று வெளியாகி அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கின்ற நிலையில் இந்த சம்பவத்தில் தெரிய வருகையில் கொழும்பிலிருந்து வந்த தன்னுடைய தந்தையின் சகோதரி மற்றும் உறவினர்கள் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தின் காரணமாகத்தான் அவருடைய தந்தை அந்த தன்னுடைய மகளை கடுமையாக தாக்கியுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. எனினும் சம்பவத்தில் யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியை சேர்ந்த பல்கலைக்கழக மாணவி ஒருவரை இவ்வாறு தந்தையின் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். எனினும் இந்த சம்பவத்தில் குறித்த மாணவி தன்னுடைய வளர்ப்பு நாயுடன் இரவில் தூங்குவதன் காரணமாக தந்தையுடைய சகோதரி மற்றும் உறவினர்கள் அந்த மாணவியை கண்டித்துள்ளதாகவும் இவ்வாறான செயற்பாட்டில் ஈடுபட வேண்டாம் என்று கூறியுள்ளதாகவும் இதன் காரணமாக மாணவியிடையேயும் தந்தையுடைய சகோதரி இடையேயும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளதாகவும் இதனை அடுத்து இதனை அறிந்த தந்தையை இவ்வாறு மகளை தாக்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். குறித்த மாணவி செல்லமாக வளர்த்து வரும் உயர் ரக நாய் ஒன்றுடன் தூங்கும் வழக்கத்தினையே அவர் கொண்டுள்ளார். இரவு நேரம் உறங்க செல்லும் போது தன்னுடைய நாயினை கட்டிலில் கட்டி அணைத்தவாறே தூங்குகின்றதாகவும் இதன் போது அவருடைய தந்தை பலவாறு அந்த மாணவியை எச்சரித்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. கடந்த 4 ஆண்டுகளாக இவ்வாறான செயற்பாட்டில் ஈடுபட்டு வந்த பல்கலைக்கழக மாணவி இன்று வரைக்கும் அந்த பழக்கத்தினை கொண்டிருப்பதன் காரணமாகவே அவருடைய தந்தையுடைய சகோதரி இது தொடர்பாக அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இந்த மாணவி காப்பத்து உயர்தர பரீட்சைக்கு படிக்கும் பொழுதே இவ்வாறான செயற்பாட்டில் ஈடுபட்டு வந்திருந்த பொழுது அரசு வேலை பார்க்கும் அவருடைய தந்தை பலமுறை இவ்வாறான செயற்பாடை தவிர்த்துக் கொள்ளுமாறும் தன்னுடைய மகளை கண்டித்துள்ளார். அதனை ஏற்காத மாணவி வழமை போன்று கடந்த வாரம் தன்னுடைய தந்தையுடைய சகோதரி மற்றும் உறவினர்கள் அவருடைய வீட்டிற்கு வருகை தந்த வேளையிலும் இரவு நேரம் தன்னுடைய நாயை கட்டி அணைத்தவாறு தூங்க செல்ல முற்பட்ட வேளை தந்தையுடைய சகோதரியும் மற்றும் உறவினர்களும் இது தொடர்பாக அந்த மாணவியிடம் இவ்வாறு செயற்பட வேண்டாம் என்று கூறியுள்ளனர். இதன் காரணமாக தந்தையுடைய சகோதரி மாணவியை தாக்கியுள்ளதாகவும் தெரியப்படுத்தியுள்ளனர். ஆத்திரமடைந்த மாணவி இது தொடர்பாக தகராறில் ஈடுபட்டுள்ளார். இதன் காரணமாக தந்தையுடைய சகோதரி மற்றும் உறவினர்கள் அவர்களுடைய வீட்டிலிருந்து வேறு உறவினர்கள் வீட்டுக்கு செல்வதற்கு ஆயத்தமாகி உள்ளனர். இதன் பின்னதாக அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பிய தந்தை தன்னுடைய மகளுக்கும் தன்னுடைய சகோதரிக்கும் உறவினர்களுக்கும் இடையே நாயுடன் தூங்குவது தொடர்பான வாக்குவாதம் இடம்பெற்றுள்ளதை அறிந்தவுடன் தன்னுடைய மகளை கடுமையாக தாக்கியுள்ளார். எனினும் தான் பிறந்து ஒரு தடவையினும் தன்னை தந்தை இவ்வாறு தாக்கவில்லை என்று மன விரக்தி அடைந்த மகள் தன்னுடைய வீட்டின் அறையினை பூட்டிவிட்ட பின்னதாக தூக்கில் தொங்கி உயிரை மாய்த்துக் கொள்ள முயற்சித்துள்ளார். எனினும் சம்பவம் தொடர்பில் அதிர்ச்சி அடைந்த தந்தை மற்றும் உறவினர்கள் அயலவர்கள் அனைவரும் ஒன்று கூடி வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்று மகளை காப்பாற்றியுள்ளனர். குறித்த மாணவி உயிர் ஆபத்து ஏதுமின்றி காப்பாற்றப்பட்டுள்ளதை அடுத்து அவருடைய கழுத்து பகுதி வீங்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு மீட்கப்பட்ட அவருடைய மகள் தனியார் வைத்தியசாலை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் 2001ஆம் ஆண்டு குறித்த மாணவி பிறந்த பொழுது அவருடைய தாயார் உயர் ரத்த அழுத்தம் காரணமாக உயிரிழந்துள்ளதை அடுத்து அவருடைய தந்தை வேறு திருமணம் முடிக்காமல் தன்னுடைய பிள்ளையை வளர்ப்பதற்காக அவர் தன்னுடைய வேலையும் பார்த்து தன்னுடைய மகளையும் படிப்பித்து வந்துள்ளதாகவும் எனினும் அவருக்கு உறுதுணையாக அவருடைய தாயார் இருந்துள்ளதாகவும் இது தொடர்பில் அயலவர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது 53 வயதாகும் தந்தை யாழ்ப்பாணத்தில் உள்ள அரசு அலுவலகம் ஒன்றில் அதிகாரியாக பணியாற்றி வருவதாகவும், மேலும் அவருடைய தாய் 78 வயதை உடையவர் என்றும் அவரும் அரசு வேலையில் இருந்து ஓய்வு பெற்றவர் என்பதும் விசாரணைகளை மேற்கொண்ட போது தெரிய வந்துள்ளது. எனினும் தன்னுடைய செல்லப்பிராணியாக வளர்த்து வரும் நாயுடன் இரவில் தூங்க விடாததன் காரணமாக இவ்வாறான ஒரு செயற்பாட்டில் ஈடுபட்ட பல்கலைக்கழக மாணவி தொடர்பில் அனைவருக்கும் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கின்ற நிலையில் தந்தை ஒருமுறை கூட தன்னை தாக்காமல் வளர்த்து வந்த பொழுது இவ்வாறான ஒரு செயற்பாட்டிற்காக தாக்கியதன் காரணமாகவே மகள் இவ்வாறான விபரீத முடிவை எடுக்க முயன்றுள்ளதாகவும் விசாரணைகளை மேற்கொண்ட போது தெரிய வந்துள்ளது. எனினும் இந்த சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கின்ற நிலையில் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அப்பிரதேச போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு www.tubetamil24/7.com எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.